عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أحيا سنتي فقد أحياني ومن أحياني كان معي في الجنة. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. அகிலத்தை படைத்து அதை அழகிய முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஈருலக தூதராம் இறுதி நபியாம் எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் அண்ணல் நபியின் ஷஃபாஅத்தும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணுவது. அகராதியில சுன்னத் அப்படின்னா பாதைன்னு அர்த்தம். ஷரியத்துல ரசூலுல்லாவை பின்பற்றுறது அப்படின்னு அர்த்தம். ரசூலுல்லாவை நம்ம எப்படி பின்பற்றுறது அப்படின்னா, அவங்க எதையெல்லாம் சொன்னாங்களோ, அவங்க நாவால எதையெல்லாம் மொழிஞ்சாங்களோ, அவங்க எதையெல்லாம் சொல்லி நம்மளை செய்ய சொன்னாங்களோ, அவங்க எதையெல்லாம் செஞ்சாங்களோ, அவங்க எதையெல்லாம் அங்கீகரிச்சாங்களோ, அதாவது நம்ம செய்ய போகும்போது ஒரு விஷயத்தை அவங்க தடுக்காம அதுக்கான அனுமதி கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி செயல்களை எல்லாம் பின்பற்றுவது தான் ரசூலுல்லாவுடைய சுன்னத்துகளை பின்பற்றுறது. ஆனா இந்த முஸ்லீம் சமூகம் எப்படி மாறிடுச்சுன்னா, சுன்னத்து தானே, விட்டா என்ன, சுன்னத்தை விட்டா பாவமா என்ன, செய்யாமல் இருந்தா அல்லாஹ் தஆலா பாவமா எழுத போறான், சுன்னத்தான நோன்பு தானே, அதை விட்டா நமக்கு என்ன பாவமா, தாடி வளர்க்கறது சுன்னத்து, ஆனா அதை விட்டா பாவமா என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சுன்னத்து தானே, சுன்னத்து தானே, சுன்னத்து தானேன்னு முஸ்லீம் சமூகம் இந்த காலகட்டத்தில் விடக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ நாம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்ன? நான் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு சாட்சி சொல்றேன், இன்னும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நான் சாட்சி சொல்றேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ் தஆலா தன் வான்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான், இந்த பூமியில எந்த தூதரையும் அனுப்பவில்லை அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகவே தவிர. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு தூதரையுமே அவங்க சமூகத்திற்கு எதுக்கு அனுப்பியிருக்கான் அப்படின்னா, அவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அவங்க எதையெல்லாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் பின்பற்றி நடக்கணுன்றதுக்காக தான் அனுப்பியிருக்கான். ஆனா இந்த காலத்துல இருக்க முஸ்லீம் சமூகம் எப்படி மாறிடுச்சுன்னா, ரசூல்லா வலது கையால சாப்பிடுறது சுன்னத்துன்னு சொல்லி கொடுத்தா இடது கையால சாப்பிடுறது ஸ்டைலு, வலது கையால குடிக்கிறது சொல்லி கொடுத்தா இடது கையால குடிக்கிறது தான் இந்த காலத்துல ஸ்டைலுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்திக்கிட்டே வராங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா தன் குர்ஆன்ல சூரத்து ஆல இம்ரான்ல 31வது ஆயத்துல சொல்றான், உல் நபியே நீர் கூறுவீராக, இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விரும்புகிறீர்கள் என்றால், உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ்வை விரும்புகிறீர்கள் என்றால், உங்களுக்கும் எனக்கும் ரிஸ்க் அளிக்கக்கூடிய அல்லாஹ்வை விரும்புகிறீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்விற்கும் என்னுடைய வாழ்விற்கும் சொந்தக்காரனான அல்லாஹ்வை விரும்புகிறீர்கள் என்றால், ஃபத்தபிஉனி, என்னை பின்பற்றுங்கள். நீங்க என்ன பின்பற்றுனீங்க அப்படின்னா யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். அப்ப ரசூலுல்லாஹ்வை நாம எப்ப பின்பற்றோமோ அப்பதான் அல்லாஹ் நம்மளை பிரியப்படுவான். உலகத்தை படைச்ச அவனுடைய பிரியம் நமக்கு கிடைக்கணும்னாலே நம்ம யாரை தான் பின்பற்றணும்? ரசூலுல்லாஹ்வை பின்பற்றணும். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுகிறான். வயக்ஃபிர் லக்கும், இன்னும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், இன்னும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம எப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்ற ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்ம படைச்ச நம்முடைய ரப்புடைய பிரியமே நமக்கு கிடைக்குது. அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்களை நம்ம பின்பற்றக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பொதுவா ஒரு மனுஷனை நமக்கு பிடிச்சிட்டாவே அவங்களுடைய செயல்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். உதாரணத்துக்கு ஒரு ஹீரோ ஹீரோயின் இந்த காலத்துல எடுத்துக்கிறாங்க. ஒரு ஹீரோவை ஒரு பையனுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவன் என்ன செய்வான்? அந்த ஹீரோ மாதிரியே தலை சீவான், அந்த ஹீரோ மாதிரியே ட்ரெஸ் போடுவான், அவன் எப்படி நடக்கிறானோ அப்படி நடப்பான், அவன் எப்படி உட்கார்றானோ அப்படி உட்காருவான், அவனை மாதிரி எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவான். அப்ப அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ஹீரோ அந்த பையனை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒருத்தரை நமக்கு பிடிச்சிருச்சுன்னா தானாவே அவரை மாதிரி நம்ம செயலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதை தான் நானும் சொல்றேன், நம்ம எப்ப ரசூலுல்லாஹ் மேல பிரியத்தை வைக்கிறோமோ அப்பதான் ரசூலுல்லாஹ் மேல எப்ப பிரியத்தை வைக்கிறோமோ ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை அப்பதான் நம்ம பின்பற்ற ஆரம்பிப்போம். அப்போ அளவு கடந்த பிரியத்தை நம்ம ரசூலுல்லாஹ் மேல வைக்கக்கூடியவங்களா இருக்கணும். புர்தா ஷெரீஃபை இயற்றிய பூசுரி இமாம் ரசூலுல்லாஹ் மேல எந்த அளவுக்கு பிரியம் வச்சிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரே ஒரு ஆசை, வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் என்ன அப்படின்னா, அவங்க ரசூலுல்லாவை கனவுல ஒரு முறையாச்சும் நான் பாத்துறணும், கனவுலையாச்சும் ஒரு முறை நான் பாத்துறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்குவாங்க. அப்படி ஏங்கின ஏக்கத்துல ரசூலுல்லாஹ் வருவாங்க வருவாங்கன்னு கஷ்டப்பட்டு தூக்கம் வராது, ஆனா கஷ்டப்பட்டு தூங்குவாங்க. கஷ்டப்பட்டு தூங்கி எந்திரிக்க போகும்போது ஒரு பெரிய ஏமாற்றத்தோட எந்திரிப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் கனவுல வரல. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏக்கம் ஏக்கம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய சாப்பாடு குடிப்பு எல்லாத்தையும் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி போக போக அவங்களுடைய உடல்நிலை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில அவங்க பக்கவாத நோயில பாதிக்கப்பட்டாங்க. இப்படி இருக்க நிலையில அவங்க ரசூலுல்லாவை நினைச்சு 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 எழுதின அந்த கவிதை மாலை தான் நம்ம புர்தா ஷரீஃபா படிச்சுட்டு இருக்கோம். அப்போ அவங்க ரசூலுல்லாவை நினைச்சு அந்த கவிதை மாலையை எழுதுவாங்க, அதை படிச்சு ஆசையை தீர்த்துக்குவாங்க. ரசூலுல்லாவை நான் பார்க்கணும் பார்க்கணும்னு பக்கவாத நோயிலையும் அவங்க ரொம்ப பாடுபட்டாங்க. அப்போ ஒரு நாள் அதே மாதிரி கண் இருந்து தூங்குறாங்க. தூங்குற வேளையில அவங்கள சுத்தி கஸ்தூரி வாசம். அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன இது கஸ்தூரி மணம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியத்தோட இருக்காங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் வாராங்க.
ரசூல்லா வந்து அவங்க பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே ரசூல்லா கேக்குறாங்க, என்ன எண்ணி நீங்க படிச்ச அந்த பாடலை எனக்கு ஒரு முறையாவது பாடி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பூசிரி இமாம் சொல்றாங்க, நான் என்ன தவம் செஞ்சேனோ அப்படின்னு சொல்லி அந்த பாடலை படிச்சு காட்டுறாங்க. அந்த புர்தாவை படிச்சு காட்டுறாங்க. படிச்சு காட்டினோன்னு ரசூல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களுடைய மேனில இப்படி தடவுறாங்க. இப்படி தடவிட்டு அவங்க மேல இருக்க போர்வையை தூக்கி பூசிரி இமாம் மேல போர்த்திட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூல்லா கிளம்பிடுறாங்க அங்க இருந்து. அப்போ அந்த மனிதர், அதாவது பூசிரி இமாம் கண் விழிச்சு பாக்குறாங்க, அங்க யாருமே இல்லை. அப்பதான் தெரியுது நம்மளுடைய கனவுல தான் ரசூல்லா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா சுத்தி கஸ்தூரி மனம் இன்னும் போல. அப்ப அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரசூல்லா வந்தது கனவுல, ஆனா இன்னும் நறுமணம் போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க நினைச்சுக்கிறாங்க, வந்தது ரசூல்லா இல்லையா, வந்தது ரசூலுல்லா இல்லையா, அதனால கனவுல வந்தாலும் நறுமணம் இன்னும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, அவங்க எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க, பக்கவாத நோய் அவங்களுக்கு இல்லை. அப்போ ரொம்ப ஆச்சரியம் அடைகிறாங்க. அப்போ ரசூல்லா நமக்கு வந்திருக்காங்க, நம்மளுடைய நோயை சரி பண்ணிட்டு போயிருக்காங்க கனவுல அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க உணர்றாங்க, ரசூல்லா போத்தின போர்வை அவங்க மேல இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது ரசூல்லா வந்தது கனவுல இல்ல நிஜத்துல அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு பிரியம் வச்சிருந்தாங்க அப்படின்னா ரசூல்லாவை அவங்க நேர்ல பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்பாங்க. அதை தான் நானும் சொல்றேன், எப்ப நம்ம ரசூல்லாவை பிரியப்படுறோமோ, எப்ப ரசூல்லா மேல அதிக அதிகமான ஹுப்பா வைக்கிறோமோ, அப்பதான் ரசூல்லாவுடைய வழிமுறைகளை நாம பின்பற்றுவோம். நபிமார்கள் ரசூல்லாவுடைய சுன்னத்துகள் எல்லாம் எதையுமே விடாம பின்பற்றியனாலதான் சஹாபாக்கள் எல்லாம் விண்ணின் விண்மீன்களா வந்து பிரகாசித்தாங்க. ஏன்னா ரசூல்லா எதை செஞ்சாங்களோ, ஒரு விஷயத்த ரசூல்லா காரணத்தோட செஞ்சிருப்பாங்க. அந்த காரணம் சஹாபாக்களுக்கு தெரியலனாலுமே அந்த விஷயத்தை அவங்க செய்வாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, எங்க ரசூல்லா செஞ்சாங்க நாங்க செய்வோம், அதுக்கு காரணம் இருக்கோ இல்லையோ, எங்க ரசூல்லா செஞ்சாங்க அதை நாங்க செய்வோம் அப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே சஹாபாக்கள் பின்பற்றக்கூடியவங்களா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு சஹாபி ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு அந்த சஃபா மருவாக்கு மத்தியில போவாங்க, சழி செய்வாங்கல்ல, அந்த இடத்துல சழி செய்யும் போது திடீர்னு குனிஞ்சு போறாங்க. எதுக்கு குனிஞ்சு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியை பார்த்து கேட்க போகும்போது அந்த சஹாபி சொல்றாங்க, எங்க ரசூலுல்லாஹ் அவங்களும் இங்க போகும்போது இப்படி குனிஞ்சு தான் போனாங்க, ஆனா அப்போ அங்க மரம் இருந்துச்சு, அதனால அவங்க குனிஞ்சு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க கேட்கறாங்க, இப்போதான் மரம் இல்லையே, நீங்க ஏன் குனிஞ்சு போறீங்கன்னு கேட்க போகும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க நாங்க செய்வோம், ஏன்னா எங்க ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. இப்ப ஏன் நீங்க இங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது அவங்க சொல்றாங்க, எங்க ரசூலுல்லாஹ் உட்கார்ந்தாங்க, அதனால நாங்க உட்கார்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு பின்பற்றக்கூடியவங்களா தான் சஹாபாக்கள் இருந்தாங்க.
இன்னும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு தலை ஃபுல்லா சுருட்ட முடி. ஆனா ரசூல்லா நேர்வகடு எடுப்பாங்க. ரசூல்லா நேர்வகடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய தலையில கம்பியை காய வச்சு கோடு போடுவாங்களாம். எதனால? ரசூல்லா நேர்வகடு எடுத்தாங்க, அதனால அதை நான் பின்பற்றணும், அவங்க அப்படி செஞ்சாங்க அதை நான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே சஹாபாக்கள் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வர ஆரம்பிச்சது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையான விதத்துல சரி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அப்படி வந்தப்போ ஒரு பிரச்சனை தான், நாங்க ஜகாத் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்துக்கிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நீங்க ஜகாத் கொடுங்க அப்படின்றப்போ இல்ல நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அவ்வளோ கோவம், எந்திரிச்சு வீரமா வாளை எடுத்து யார் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை பேணலையோ, யார் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாறு செய்யறாங்களோ அவங்களுக்கு என் வாள் தான் பதில் சொல்லணும்னு சொல்றாங்க. யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. எல்லா விஷயத்தையுமே பொறுமையோட செய்யற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய வாளை வீரமா எடுத்து சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாறு செய்யறாங்களோ அவங்களுக்கு என் வாள் பதில் சொல்லும் அப்படின்னு. இது ஆச்சரியமா பார்க்கக்கூடிய யாருன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்க எவ்வளவு கோவக்காரவங்க, ஆனா அவங்களே அதை ஆச்சரியமா பார்க்கக்கூடிய அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நடந்துக்கிட்டாங்க. ஏன்? ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு நம்ம எந்த மாறும் செய்யக்கூடாது, எந்த மாறும் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த இடத்துல அவ்வளோ கோவப்பட்டாங்க. இன்னும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளாக தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகள் தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறையாகவே இருந்துச்சு. சல்மான் ஃபாரிசி அப்படிங்கிற சஹாபி கிட்ட ஒரு யூதன் வந்து கேட்கிறான், உங்களுடைய ரசூலுல்லாஹ் கழிவறைக்கு செல்லக்கூடிய விஷயத்தை கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி ஏளனமா கேட்கிறான். அதுக்கு அந்த சஹாபி சொல்றாங்க, ஆமா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு கழிவறைக்கு செல்லக்கூடிய விஷயத்தை கூட ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு நுணுக்கமான விஷயத்தை கூட எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு அவ்வளோ பெருமையா சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு அதை மட்டும் சொல்லி கொடுக்கல. ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சதுல இருந்து அவன் நைட்டு தூங்க போற வரைக்கும், காலையில எந்திரிச்சானா அவன் என்ன ஓதணும், அவன் அடுத்து பல்லு விளக்க போவானா, பல்லு விளக்கும் போது அவன் எந்த புறத்துல இருந்து ஆரம்பிக்கணும், அவன் குளிக்கும் போது, அவன் ஆடை அணியும் போது, அவன் சாப்பிடும் போது, சுபஹானல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க. சாப்பிடும் போதெல்லாம் வலது கையால சாப்பிடணும், மெல்ல சாப்பிடணும், நல்லா சுவைச்சி சாப்பிடணும் அப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும். குடிப்பினுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிளாஸை எடுக்க போகும்போது அதை நம்ம வலது கையால எடுக்கணும், குடிக்கிறதுக்கு முன்னாடி அதுல ஏதாச்சும் இருக்கான்றதை பார்க்கணும், 3 முடக்குல குடிக்கணும், மூச்சு விடாம குடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவன் நைட்டு போய் படுக்க போகும்போது எந்த புறத்துல கையை வச்சு படுக்கணும், எப்படி கையை வச்சு படுக்கணும், அவன் முகம் எதை நோக்கி இருக்கணும்ன்றது மொத்த கொண்டு எல்லாத்தையுமே ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அஹ்யா சுன்னதி, யார் என்னுடைய சுன்னத்தை பேணுறாங்களோ, ஃபகத் அஹ்யானி, அவங்க என்ன உயிர்ப்பித்தவங்க. யார் என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பிக்கிறாங்களோ அவங்க என்ன உயிர்ப்பித்தவங்க ஆவாங்க. வமன் அஹ்யானி, இன்னும் யார் என்ன உயிர்ப்பித்தாங்களோ கான மஅிய ஃபில் ஜன்னா, அவங்க என்னோட சொர்க்கத்துல இருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்களை பேணி அவங்களுடைய வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றி வாழ்றோமோ அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கமா நாளைக்கு நம்ம ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
ஒரு மனிதர், ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் தொழுக போறதுக்கு முன்னாடி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாள் எப்போ வரும்னு கேட்பாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் எந்த பதிலும் சொல்லாம தொழுக போயிடுவாங்க. போயிட்டு வந்து அந்த சஹாபியை தேடுவாங்க, யார்ப்பா என்கிட்ட அப்படி கேட்டது, யார் என்கிட்ட அப்படி கேட்டது அப்படின்னு சொல்லி தேட போகும்போது அந்த சஹாபி சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சஹாபி கிட்ட ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, ஏப்பா கியாமத் நாள் எப்போ வரப்போகுதுன்னு கேட்கிறியே, அதுக்கான அமல்கள் எல்லாத்தையும் நீ சேர்த்து வச்சிட்டியா, அதுக்கான நன்மைகள் எல்லாத்தையுமே நீ சேகரிச்சு வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த மனிதர் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், இல்ல யா ரசூலுல்லாஹ், நான் அதிகமா தொழுதது கிடையாது, அதிகமா நோன்பு வச்சது கிடையாது, அதிகமா ஜக்காத் கொடுத்தது கிடையாது, ஹஜ்ஜு செய்யல யா ரசூலுல்லாஹ். அப்ப நீ என்ன தைரியத்துலப்பா கியாமத் நாள் எப்ப வந்துச்சுன்னு கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது அந்த சஹாபி சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு அல்லாஹ் ரசூலை ரொம்ப பிடிக்கும், உங்களை நான் ரொம்ப பிரியப்படுறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரை யார் பிரியப்படுறாங்களோ அவங்க அவங்களோட நாளை மறுமையில இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதிக அதிகமான பிரியத்தை நம்ம ரசூலுல்லாஹ் மேல வச்சுட்டோம்னா நம்ம அவங்களுடைய வழிமுறைகளை தானா பின்பற்ற ஆரம்பிச்சிடுவோம். அப்படி பின்பற்றிட்டோம் அப்படின்னா நாளை சொர்க்கத்துள் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்ம அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டியதை போல் நாளை அங்கு அல்லாஹ் தஆலா ஒன்று கூட்ட செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.